காளையின் காதலர் அனைவருக்கும் காளையின் காதலன் கிருஷ்ணர் அன்பான காதல் வணக்கம். நம்ம இன்னைக்கு எங்க வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா திருப்பத்தூர் மாவட்டம் திருப்பத்தூர் தாலுகா பெரிய கசிநாயக்கன்பட்டியில் தான் வந்து பார்த்தீங்கன்னா நாளை மறுநாள் பதினெட்டு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல சனிக்கிழமை அன்னைக்கு மாபெரும் எருது திருவிழா நடக்குது. ஏழுல இருந்து எட்டு செகண்ட் அந்த ரேஞ்சுக்குள்ள வரும். முதல் பரிசு வந்து பார்த்தீங்கன்னா ஐம்பத்தி அஞ்சாயிரத்தி ஐநூத்தி ஐம்பத்தஞ்சு ரூபா முதல் பரிசு. ரெண்டாவது பரிசு ஐம்பத்தாயிரத்தி ஐநூத்தி ஐம்பத்தஞ்சு ரூபாய் மற்றும் பல பரிசுகள். முப்பத்தெட்டாவது பரிசு வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி ஐம்பத்தஞ்சு ரூபாய். நுழைக்கட்டணம் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரம் ரூபாய் வச்சிருக்காங்க. எத்தனை அட்டை போயிருக்கு, என்ன முன்னணி காளைகள் வருதுன்னு சொல்லிட்டு நம்ம வந்து விழா போய் கேட்கலாம்.
திருப்பத்தூர் மாவட்டம் திருப்பத்தூர் தாலுக்கு கசிநாயக்கன்பட்டி கிராமத்தில் நாற்பத்தி ரெண்டு ஆண்டுகளாக சிறப்பாக எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் எருதுவிடும் திருவிழா நடத்தி கொண்டு வருகிறோம். இப்பொழுது பதினெட்டாம் தேதி முதல் பரிசு ஐம்பத்தஞ்சாயிரத்தி ஐநூற்றி ஐம்பத்தஞ்சு வைத்து சிறப்பாக நடக்கும் என்று உறுதி கூறுகிறோம். அட்டத்தொகை வந்து ரெண்டாயிரம் ரூபாய்.
எவ்வளோ அட்டைகள்
இரநூறு அட்டை போட்டுருக்கிறோம்.
இது வரைக்கும் எவ்வளோ அட்டை போயிருக்கு?
நூறு அட்டை போயிருக்கு.
முன்னணி காளைகள் ஏதாச்சும்
அது கொடுத்துட்டு போய்க்கிறாங்க. மொத்தமாக நூறு அட்டைக்கும் பேர் கொடுத்துட்டு போய்க்கிறாங்க. எந்தெந்த ஊர்லேருந்து வந்து கிருஷ்ணகிரி மாவட்டம் வந்துருக்குது, தருமபுரி மாவட்டம் வந்துருக்குது, குடியாத்தம் வந்துருக்குது, வாணியம்பாடி தாலுகா வந்துருக்குது, ஆந்திரா கொப்பத்துலேருந்து வந்து வாங்கிட்டு போய்க்கிறாங்க அட்டை. வேலூரும் ரெண்டு பேர் வந்து இருக்கிறாங்க. எல்லாமே சுற்று வட்டாரம் கிட்டத்தட்ட ஒரு தொண்ணூறு கிலோமீட்டர் நூறு கிலோமீட்டர் தூரத்துலேருந்து காளைகள் வந்து காளை ஓடுறதுக்கு அட்டை வாங்கிட்டு போய்க்கிறாங்க.
அதுக்கு முன்னாடி வருஷம் வந்து போன வருஷம் நடக்கல. அதுக்கு முன்னாடி வருஷம் வந்து நம்ம ஊருக்குள்ள நடத்தணும். இப்போ வெளியே வச்சிருக்கீங்க.
ஆமாம்,
தெரு எப்படி அமைச்சிருக்கீங்க?
தெரு வந்து சிறப்பாக அமைச்சிருக்கிறோம். ஊருக்குள்ள வந்து கொஞ்சம் பெண்டு வருது, மாடுங்கெல்லாம் சிலது கீழே விழுந்து அடிப்படுது. மாட்டுக்கார் வசதிக்காக அவுட்டரில் பெரிய கிரவுண்டு, ஆறு ஏக்கர் கிரவுண்டில் கொம்பு கட்டி கிழக்கு பக்கம் மாடு ஓடுற மாதிரி மாட்டுக்கு எந்த ஒரு சின்ன அடியும் இல்லாமல் மாட்டினுடைய நலனை கருதி எருது விடும் திருவிழா நடத்தணுன்றதுனால அங்கே மாற்றி அமைச்சிருக்கிறோம்.
எவ்வளோ பாயிண்ட் வரும்?
நூறு மீ நூறு மீட்ரு, இதுதான் நூறு மீட்ரு முந்நூற்றி அறுபத்தஞ்சு அடி, அவ்வளோதான் பாயிண்ட்டு.
ஏழு
ஆமாம்,
இதன் மூலமா நம்ம மாட்டுக்காரங்க நாங்க என்ன கேட்டுக்கிறோம்னா, தயவு செஞ்சு அட்டி கண்டிப்பா வந்து ஒண்ணுல இருந்து நூறு பட்டி வந்து பேட்ச் வச்சு தான், அது மட்டும் ஒரு மாட்டுக்காரங்க ஒத்துழைப்பு எங்களுக்கு கொடுக்கணும்.
ஒண்ணுல இருந்து நூறு, நூறுல இருந்து
நூறு நூற்றி ஒன்றுலேருந்து இரநூறு
நூறுல இருந்து இருநூறு, கண்டிப்பா பேட்ச் வைஸ் ஒத்துழைப்பு கொடுக்கணும் மாட்டுக்கு.
மாட்டுக்காரங்க தான் ஒத்துழைப்பு தரணும்.
ஒரு ரவுண்டா ரெண்டு ரவுண்டா?
ஒரே ரவுண்டு. கவர்மெண்ட் பிரகாரம் அவங்க எட்டு இல்லைன்னா ஒன்பது டு ரெண்டு சொல்லியிருக்காங்க. அது ஒரு அரை மணி நேரம் முன்ன பண்ணால் நாம் நடத்தலாம்னு முடிவு பண்ணிக்கிறோம்.
ஏழரைக்குள்ள வழிகாட்டி முடிச்சு
இல்லை இல்லை வழி இல்லை. மாடு ஓடுறதுக்கு ஓடி போய் பிடிக்கிறதுக்கு ஒரு மூணு ஏக்கரா பரப்பளவில் பிடிக்கிறதுக்கும் இடம் செஞ்சுக்கிறோம். இந்த மாடு ஓடுற இடத்தும் வந்து நாலு அஞ்சு ஏக்கரா இடத்துல கிரவுண்டு நம்ம கிளீன் பண்ணி கிரவுண்டு நல்லா ஏற்பாடு பண்ணிக்கிறோம். ம ஸ்டாண்டு, சைக்கிள் விடுறதுக்கு வண்டி விடுறதுக்கு ஸ்டாண்டு ஏற்பாடு பண்ணிக்கிறோம். அது இல்லாமல் பொதுமக்கள் நிற்கிறதுக்கு ஒன் சைடு மூணு ஏக்கர் அளவில் நிரவி கிளீன் பண்ணி அது ஒரு கிரவுண்ட் பண்ணிக்கிறோம். மாடு ஓடுறதுக்கு எந்த பிரச்சனை, அது ஒரு ஒன் சைடு கொம்பு கட்டி மாடு போயிட்டு டாக்டர் செக்கப்பு எல்லாமே பார்த்துன்னு வெளியே வர்ற மாதிரி அதுக்கு ஒரு நல்ல ஒரு ஏற்பாடு பண்ணியிருக்கிறோம். இத்தனை வருஷம் பண்ணாத அளவுக்கு சிறப்பாக பண்ணியிருக்கிறோம். அது மாதிரி இந்த இதுக்கு வந்து பதினெட்டாம் தேதி எங்களுக்கு பர்மிஷன் வேணுன்றதுக்காக ரொம்ப அரும்பாடுபட்டு நாங்கள் சட்டமன்ற உறுப்பினர்கிட்ட கூட பேசி அவர் கொஞ்சம் பேசி அந்த இதை வாங்கிட்டு வந்தோம், ஜிஓ. அது ஒரு பதினெட்டுன்றது எங்களுக்கு ஒரு இது. முன்னெல்லாம் வந்து தேதி வந்து லேட்டாக கிடைக்கும். இப்போ பதினெட்டாம் தேதி எங்களுக்கு கிடைச்சிச்சு ரெண்டு நாள்லன்னு சொன்னால் அது ஒரு சந்தோஷமான சமாச்சாரம் எங்களுக்கு.
டைமு எக்ஸ்ட்ரா நம்ம காவல்துறை கிட்ட போய் நம்ம கேட்கும்போது கூட என்ன சொல்றாங்க, நீங்க கரெக்டா இருந்தா நாங்க ஏன் வந்து கேட்க போறோன்ற மாதிரி சொல்றாங்க. முடிஞ்ச அளவுக்கு கொஞ்சம் சீக்கிரமா மூவ் பண்ணி விடணும். ஒரு கால் மணி நேரம் பண்றது ஒரு அஞ்சு நிமிஷம் விடணும். அந்த அளவுக்கு ட்ரை பண்ணி
அது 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 ஒண்ணு. அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா இது இந்த எருதுவிடும் திருவிழான்னு சொன்னாவே கசிநாயக்கன்பட்டிக்கு பேர் போனது இந்த திருப்பத்தூர் மாவட்டத்திலே. அதிகாரிகள் சொல்றதுக்கு மிஞ்ச மாட்டோம். அதனால தயவு செய்து எருது விடும் எருது காளைக்கு சொந்தக்காரர்களும் அது இல்லாத அந்த பணி அமுத்துறாங்க பாரு, அவங்களும் சரியான முறையில் வந்து எங்களுக்கு ஒத்துழைப்பு தரணும். எங்களுக்கு ஒத்துழைப்பு கொடுத்தாதான் நாங்க அரசாங்கத்தை அவங்க சொல்றதுக்கு நாங்க கட்டுப்பட முடியும். அந்த மாதிரி கட்டுப்பட்டு சிறப்பான முறையில நாங்க எழுதி விட்டு முடிக்க முடிக்கிறோம்னு ஒரு சிறப்பு பேச்சு நடக்கும்.
சின்ன ஒரு அசம்பாவமும் இல்லாம நாற்பத்தி ரெண்டு வருஷமா நடத்திருக்கிறோம். அதே மாதிரி நாற்பத்தோரு வருஷம் முடிஞ்சிருச்சு. இந்த நாற்பத்தி ரெண்டாவது வருஷம் எருதுவிடும் திருவிழாவும் சிறப்பாக நடக்கணும்னு எங்க ஊர் சார்பாக எல்லாம் வேண்டி கேட்டுக்கிறோம்.
எல்லாரையும் வருக வருகன்னு வரவேற்கலாம். எல்லாரும் வருக வருக.
வந்து தெரு எப்படி இருக்குன்றத அந்த வீடியோவில் வந்து முழுமையாக பாருங்க. நான் இதே மாதிரி வந்து தொடர்ந்து தெருவோட வீடியோஸ் வந்து நம்ம சேனல் தொடர்ந்து வரும். நம்ம சேனலுக்கு யாராவது புதுசாக இருந்தால் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க.